மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
இப்படி உறைஞ்சு போய் உக்காந்துருந்து என்ன ஆக போகுது? உள்ள போய் வந்த மருமகளுக்கு ஏதாவது பாலும் பழமும் கொடுங்க.
ஆமா, என் வீட்டுல இப்படி ஒரு ஆப்பு வச்சுக்கிட்டு அவளுக்கு பாலும் பழத்தையும் கொண்டு போய் கொடுக்குறேன்.
உனக்கும் அவளுக்கும் 1000 இருக்கும் 500 இருக்கும். இருந்தாலும் இப்ப அவ உன் வீட்டுக்கு வந்துட்டா, வந்த பிள்ளைக்கு எதுவும் செய்யாம இப்படி இருப்பியா? நாளை பின்ன அவ கையில தானே கஞ்சி வாங்கி குடிக்கணும். போய் ஏதாவது ஒண்ணு பண்ணி கொடு.
அவ கையில கஞ்சி குடிக்கிறதுக்கு நான் 4 வீட்டுல போய் பிச்சை எடுத்தாவது கஞ்சி குடிச்சிருவேன்.
சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனா நடைமுறைக்கு சாத்தியமானு யோசிக்கணும். போங்க.
ஏ உமா, நீயாவது போ, உன் அன்னைக்கு பாலும் பழத்தையும் கொடு.
என் அம்மாவுக்கே பிடிக்கலன்னு தான் நான் என் புருஷனையே என் புருஷன் குடும்பத்தையே தூக்கி வீசிட்டு வந்திருக்கேன். இவங்களும் என் அம்மாவுக்கு சுத்தமா ஆகாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நான் போய் பாலும் பழமும் கொடுப்பேனா?
ஏண்டியம்மா, பேசுறதுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சமாவது யோசி. உன் அம்மாவுக்கு அப்புறம் அவ தான் உனக்கு அம்மாவா இருந்து எல்லாம் பார்க்கணும். எல்லாம் இப்படியே இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. போ, எதுவும் பண்ணி கொடுங்க. இல்லைன்னா உங்க அண்ணன் அதுக்கு இதுக்குன்னு ஏதாவது பேசி வீட்டை விட்டு துரத்திட போறான்.
வீட்டை விட்டு துரத்துவானா? அவன் துரத்திடுவானா? இல்ல துரத்திட முடியுமான்னு கேக்குறேன்.
ஏண்டியம்மா இப்படி விதாண்டவாதமா பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கவே பின்னாடி உங்களுக்கு தாண்டியம்மா சிரமம். எல்லாம் சீர்வரிசை போட்டு அம்புட்டு தங்கம் தங்கமா தாங்கினாலே மருமகளுங்க வீட்டுக்கு வந்தா பையனை பிரிச்சு கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்படி சண்டையோடையும் வம்போடையும் இந்த பிள்ளை வந்திருக்குது. இன்னும் உங்க வீட்டுல என்னென்ன ஆட்டம் கட்ட போகுதுன்னு ஒன்னும் தெரியல. கொஞ்சமாவது மருமகளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அடக்கி வாசிங்க, அப்பதான் காலம் தள்ள முடியும்.
அப்படி நீ வேணா காலம் தள்ளலாம், நான் காலம் தள்ளணும்னு எனக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது.
என்னக்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சமாவது விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா குடும்பம் குடும்பமா இருக்கும். இல்லையா இப்படித்தான் நடுத்தருவுல வந்து 4 பேரு கை கொட்டி சிரிக்கிற மாதிரி இருக்கும். போய் குடும்பத்தை போய் பாருங்க.
ஏங்கடி உங்களுக்கு வேற வேலை பொழப்பே இல்லையா? உங்ககிட்ட நான் வந்து கேட்டேனா என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நீங்க சொல்லுங்கன்னு. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க, என்னோட இதுல தலையிடாதீங்க.
பாத்தீங்களாக்கா, இவளுக்கு நல்லது சொல்ல வந்தா நம்மள எப்படி பேசுறான்னு. ஐயோ சாமி, உன் வீட்டுக்கு நல்லது சொல்ல வந்தேன் இல்ல, என் புத்தியத்தை எதாலையாவது அடிச்சுக்கணும். போ.
நீங்க தாண்டி ஏன் வாசல்ல நிக்கிறீங்க, நீங்க போங்கடி.
இனிமே தான் இருக்குது பாரு உனக்கு ஆட்டம். உனக்கு ஆறுதல் சொல்ல வந்து எங்களையே ஏளனமா பேசுற. இனிமே இருக்குது உனக்கு. அப்ப ஆறுதல் தேடி இங்க வந்தாலும் யாரும் உன் பக்கத்துல கூட வரமாட்டோம்.
நீங்களாம் வந்துதான் எங்க அம்மாவை பார்க்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. எங்க அம்மாவுக்கு நான் இருக்கேன்.
இதுங்கள்ட்ட என்னத்த பேசிக்கிட்டு, நீங்க வாங்க.
என்னமோ இவளுக கிட்ட வந்து நல்லது சொல்லுங்க கெட்டது சொல்லுங்கன்னு சொன்ன மாதிரி தான் வந்து நியாயம் பேசுறாளுக. ஏம்மா இவ்வளோ நேரம் வெளியவே உக்காந்துக்கிட்டு இருந்தோம்னா இப்படித்தான் ரோட்ல போறது வர்றது எல்லாம் நமக்கு வந்து அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்கோம். வா நம்ம வீட்டுக்குள்ள போவோம். ஏண்டி எனக்கு ஆத்திரமே அடகலடி. எவ ஒருத்தியை எனக்கு பார்த்தாலே பிடிக்காதோ பத்திக்கிட்டு எரியுமோ அவளையே வீட்டுக்கு மருமவளும் அண்ணங்காரன் கூட்டிட்டு வந்திருக்காண்டி. ஏமா அவளை உனக்கு பிடிக்காது எனக்கும் பிடிக்காதுன்னு அண்ணனுக்கு தெரியுமா தெரியாதோ? தெரியாம கூட்டிட்டு வந்துருச்சோ என்னமோ. அதை போய் நீ தான் பேசிக்கிட்டு இருக்காதவா. ஐயோ அவளை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருதேடி. சரி என்ன பண்றது, வா உள்ள போவோம்.
முடியலடி என்னால. ஏம்மா காலையில வந்தவ வீட்டுக்குள்ள போயிட்டு டென்ட் போட்டு உக்காந்துருக்கா. நம்ம இப்படி நடுத்தருவில் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். வா, ஏற்கனவே அவன் நம்மளை நடுத்தருவில் நிறுத்துருவேன்னு சொன்னான், அதே மாதிரி நிறுத்திட்டா. உள்ள வா போவோம்.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, என்னப்பா இது? உங்களுக்கு மட்டும் இப்படி தலையில அடிபட்டுக்கிட்டே இருக்கு. ஐயோ கடவுளே, என்னப்பா இது? உங்களுக்கு மட்டும் ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு, ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு. ஐயோ அப்பா, என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? அப்பா.
எம்மாடி, எப்படியாவது ஓய்வு தட்டு மாத்திடுவோமா?
ஏப்பா நீங்க வேற, உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும்போது தட்டு மாத்திரை தான் பெருசா. முதல்ல இப்ப உங்களை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும். இப்ப நான் என்னதான் பண்ணுவேன்?
எம்மாடி, இப்போதைக்கு தட்டு மாத்தணுமா? என் உசுறு போனாலும் பரவாயில்ல, ஆனா நான் நினைச்சது நடக்கணும்.
எப்பா, எனக்கு மத்தவங்களோட நீங்க தான் முக்கியம். எந்திரிங்கப்பா, எனக்காக இவ்வளவு தூரம் யோசிக்கிறேன், உங்களை நான் விட்டுற மாட்டேன்ப்பா. ஹலோ ஆம்புலன்ஸ், கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. ரெண்டு பேரும் போன நேரத்துக்கு இந்நேரத்துக்கு தட்டு தாம்பலெல்லாம் மாத்திருப்பாங்களே. கடவுளே, நான் அழுத உனக்கு கூக்குரல் கேட்கலையா? எப்படியாவது இதை நிறுத்துப்பான்னு சொன்னேனே. கடவுளே, என்னாச்சு ஏதாச்சும் ஒண்ணு புரியல.
என்னங்க, உங்க அம்மாவுக்கும் எனக்கும் ஏற்கனவே முட்டிக்கிட்டு இருந்துச்சு. நான் இவங்க தான் எனக்கு மாமியாராக வருவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. உங்க அம்மாவுக்கும் உங்க தங்கச்சிக்கும் என்னை சுத்தமாக பிடிக்காது. என்னை எப்படியும் இங்கே வாழவே விட மாட்டாங்கங்க.
இங்க பாரு, நீ எங்க அம்மா என் தங்கச்சி அதெல்லாம் எதையும் நினைக்காத. உனக்கு நான் தான் முக்கியம், சரியா?
சரிங்க, இருந்தாலும் அவங்க தானே எப்பயும் வீட்டிலேயே இருப்பாங்க. என்னை நிம்மதியாகவே வாழ விட மாட்டாங்கங்க.
அப்படி மட்டும் ஏதாவது இருக்கட்டும், அதுக்கப்புறம் என் சுயரூபத்தை நான் காட்டுறேன். நீ எதை பத்தியும் கவலைப்படாத.
என் அண்ணங்கிட்ட இல்லாதையும் பொல்லாதையுமா சொல்லி கொடுத்துட்டு இருக்க இருக்குடி உனக்கு ஆப்பு.
ஏங்க, அவங்க தான் போறாங்க.
போறாங்கன்னா போயிட்டு போட்டு விடு.
சத்தியமா சொல்றேன்டா, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட பாரு.
ஏங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
உனக்கு பயமா? ரோட்ல யார் பார்த்தாலும் எந்த தப்பு பண்ணாலும் போட்டி புரட்டி எடுப்ப. உனக்கு போய் பயம் வருதா?
அது ரோடு, இது வீடுல.
ம்ஹும்.
ஐயோ ஐயோ ஐயோ, அவ மூஞ்சி முகரக்கட்டையும் பார்க்க பார்க்க எனக்கு கோவம் தலைக்கேறுதே. பாத்தியம்மா, நம்மள பார்த்தோன்னையும் எவ்வளோ திமிரா பேசுறான்னு. ஏண்டி, அந்த குடுகுடுப்புக்காரன் விடியும் போதே சொன்னாண்டி பூகம்பம் வரப்போகுதுன்னு. அதே மாதிரி பூகம்பம் வந்து உக்காந்து இருக்குதுடி. ஐயோ, அடுத்தடுத்து நிறைய விஷயம் சொன்னாண்டி. அதெல்லாம் பழிச்சா என்னடி பண்றது? ஆமா, ஏதோ ஒன்று சொன்னது பழிச்சு போச்சு, அதையே நீ சொல்லிக்கிட்டு இருக்காத, கம்முன்னு இரு. இல்லடி, அவன் சொன்னது என்னமோ இப்ப சொன்ன மாதிரி காதுக்குள்ள ஒழிச்சுக்கிட்டே இருக்குடி. ஏம்மா சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காதம்மா, நானே வயித்தெரிச்சல்ல உட்காந்துருக்கேன், நீ வேற.
ஏங்க, உங்க வீட்டுக்கு வந்தாச்சு.
ஏய், நான் தான் சொன்னேன் இல்ல, இது உங்க வீடு எங்க வீடுலாம் சொல்லக்கூடாது. இது நம்ம வீடு, உன் மாமியார் வீடு.
சரி, இப்போ எங்க அம்மா வீட்டில் போய் நான் சொல்லணும்ல, நான் இப்படி உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு. என்ன பண்றது?
சரி இரு பாப்போம்.
ஷோ, எனக்கே பக்கு பக்குன்னு இருக்குங்க, பயமா இருக்கு. அம்மா இங்க வந்து சண்டைக்கு வந்துருமா என்னமோன்னு.
எல்லா பெத்தவங்களும் பண்றது தானே. இப்ப எங்க அம்மாவே பார்த்தா எப்படி சண்டைக்கு வந்துச்சு, அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு போவோம்.
சொல்றதுக்கு நல்லா தான் இருக்கு. எங்க அம்மா உங்க அம்மா மாதிரி கிடையாது, சரியான வாயாடி. என்ன சண்டைக்கு இது பண்ண போகுதுன்னே தெரியல.
விடு பாத்துக்கலாம்.
என்னம்மா என்ன ஆச்சு, ஏன் அழுவுற? இல்லடி, உன் அண்ணன் மேல அம்பிட்டு பாசம் வச்சிருந்தேன்டி. இந்த குடும்பமே அவனால தாண்டி இயங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அவனே என்கிட்ட சொல்லாம கொள்ளாம இப்படி ஒரு முடிவை பண்ணிட்டு வந்து நிக்கிறானே, எனக்கு எம்பிட்டு வருத்தமா இருக்கு தெரியுமா? சின்னவனுக்கு கூட அந்த மாதிரியெல்லாம் நான் செஞ்சதில்லடி. பெரியவன் மேல உசுரே வச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு அவனே எனக்கு தெரியாம இப்படி ஒரு பணி பண்ணிட்டு வந்திருக்கானேடி. ஏம்மா என்ன பண்றது, எல்லாம் அவங்கவுங்க தலையெழுத்துப்படி தானே நடக்கும். ஆனா அண்ணனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லை. நம்மக்கிட்ட சொல்லிட்டு செஞ்சிருக்கலாம், ஆனா அது இஷ்டத்துக்கு பண்ணிருச்சு. இனி என்ன பண்ண முடியும், துரத்தியா விட முடியும்? இல்லடி, அவ சரியான ராங்கி கரடி. அவங்க அம்மா அதுக்கு மேல ஆட்டம் கட்டுவாடி. இப்படி போய் அகல பாதாளத்துல போய் விழுந்துட்டானேடி. என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து இது இங்க வந்து தான் வாழணும்னு இருக்க என்னமோ. எனக்கு அது கூட பயம் இல்லடி. அன்னைக்கு சண்டையிலேயே அவ என்ன சொன்னா, ஏண்டி நான் மட்டும் உனக்கு மருமவளை வந்தேன் உன் இடுப்புல உடச்சி அடுப்புல வச்சிருவேன்னு சொன்னாடி. செஞ்சு கிஞ்சு புடுவாளோன்னு பயமா இருக்குடி. வச்சிருவாளா, உன் மேல கைய வச்சிருவாளான்னு கேக்குறேன்.
அது சரி, எங்க அம்மாவும் தங்கச்சியும் உன்னை பார்த்தோன்னே அதிர்ச்சியானாங்களே, ஏன்?
ஐயோ, அதை இப்பதான் கேக்குறீங்களா? அது ஒரு பெரிய கதைங்க.
என்னம்மா என்ன கதை?
அத ஒரு நாள் வரட்டும் சொல்றேன். இப்போதைக்கு அதை பத்தி பேசாதீங்க. இப்போ எங்க அம்மா வீட்டுக்கு போகணுமே, அதை பத்தி யோசிங்க.
சரி ஏதாவது பண்ணுவோம் இரு.
என்னால முடியலடி, என் குடும்பம் இனி என்ன ஆக போதோன்னு வருத்தமா இருக்குடி. ஏம்மா அழாதம்மா, கண்ணை தொடம்மா, நான் இருக்கேம்மா, அழாத. ஏம்மா இரு, ஃபோன் அடிக்குது, யாருன்னு பார்த்துட்டு வரேன். ஹலோ சொல்லுங்கக்கா. ஆ சரியான வயித்தெரிச்சல்ல உக்காந்துருக்கேன். இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன சொல்கிறீங்க? எப்போ? சரி நடந்தா நடந்து தொலைஞ்சிட்டு போட்டோம். ஏங்க எனக்கு எதுக்கு அதை சொல்கிறீங்க? நான் தான் வேணான்னு தூக்கி வீசிட்டு வந்திருக்கேன்ல. சரிங்கக்கா, அதை பற்றி என்கிட்ட பேசவே பேசாதீங்க. அதாச்சா உங்கள் குடும்பமாச்சு, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. வைங்க, நீங்கள் இதை சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டீங்களா? வைங்க. என்னடி என்ன ஆச்சு? இன்னைக்கு அந்த மனுஷனுக்கு நிச்சயதார்த்தம் வச்சுருக்காங்களாமா, தட்டு மாற்றி எல்லாம் பண்ண போகிறாங்களாம். அதை போன் போட்டு அந்த எதிர்த்த வீட்டுக்காரக்கா சொல்லுது. ஏண்டி டைவர்ஸ் கொடுத்து ஒரு நாள் கூட முழுசா முடியல, அதுக்குள்ள என்னடி அவங்களுக்கு அவசரமாமா? அன்னைக்கே என்ன சொன்னாங்க, பொண்ணு பார்த்தாச்சு வச்சாச்சுன்னு தானே சொன்னாங்க. எப்படா இந்த பீடை விலகுன்னு நினச்சாங்க. அந்த மாதிரி என்னைய அடிச்சு துரத்திட்டாங்க. இப்போ அவங்க நினச்சதெல்லாம் நடத்திக்கிறாங்க. நடத்திட்டு போட்டும், என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. எனக்கு அதை பற்றி ஃபோனே போட்டு சொல்லாதீங்கன்னு சொல்லிவிட்டேன். பெரியவன் பொழப்பு அப்படி இருக்கு, உன் பொழப்பு இப்படி இருக்கு. ஐயோ நான் என்னடி பண்ண போறேன்?
ஏங்க, எங்க அம்மா வீட்டுக்காவது போயிட்டு வந்துருவோமா நம்ம?
எதுக்குமா?
இல்லைங்க, அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்களோ என்ன ஏதுன்னு வேற தெரியல. என்னையே நினைச்சிட்டு இருப்பாங்க. போயிட்டு வந்துருவாங்க.
சரி, நீ இவ்வளவு தூரம் சொல்ற, உன் ஆசையெல்லாம் நிறைவேற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு. கிளம்பு, போயிட்டு வந்துருவோம்.
டாக்டர், இப்ப எங்க அப்பா எப்படி இருக்காரு?
மா கவலைப்படாதீங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்க.
இல்ல டாக்டர், அப்பாவுக்கு ஏற்கனவே நிறைய தடவை தேங்காய் விழுந்து போச்சு. இப்ப வேற தேங்காய் விழுந்து போச்சு. என் அப்பாவுக்கு ஒண்ணும் ஆகல டாக்டர்.
ஏமா மொத தடவை தேங்காய் விழுந்தப்பே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்து சேர்த்துருக்கலாம்ல.
எங்க அப்பா தான் வேற எங்கேயும் வேண்டாம், நான் வீட்லயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி வீட்லயே கட்டு கட்டிட்டோம் டாக்டர்.
சப்பா சாமி, என்னத்த நான் சொல்றதுன்னு தெரியல. ஏங்க பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, தலையில அடிபட்டு ஆஸ்பத்திரிக்கு வரணுன்றது தெரியாதா? வீட்டிலே கட்டு கட்டி செப்டிக் ஆகி தலையை எடுக்கிற நிலைமை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
எங்க அப்பா தலையை எடுக்க போறீங்களா?
ஏமா வாயை மூடுங்கம்மா, எதுக்குமா இப்படி கத்துறீங்க?
இல்ல டாக்டர், எங்க அப்பாவோட தலையை எடுக்க போறேன்னு சொன்னோடே.
ஏமா எடுப்பாங்கன்னு தான் சொன்னேனே தவிர எடுக்கிறோன்னு சொல்லல. பொறுமையா இருங்கம்மா, இப்படி கத்தாதீங்க. பேஷண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, நீங்க மட்டும்தான் பேஷண்ட் இல்ல.
ஐயோ, இந்த டாக்டர் மண்டையும் தானே இப்படி வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு இருக்கான்.
இங்க பாருங்க, இனிமே அடிபட்டா ஆஸ்பத்திரிக்கு வந்து சேருங்க.
சரியா? சரி.
ஏங்க அவருக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டேப்லெட் கொடுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்க நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்.
டாக்டர், எங்க அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல டாக்டர்?
இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இவரால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் சந்தோஷம்தான்.
என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க?
ஏங்க ஏற்கனவே நிறைய தேங்காய் விழுந்திருக்குன்னு இருக்கீங்க, இப்போ வேற தேங்காய் விழுந்திருக்கு. உள்ள ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கா என்னன்னு தெரியல. ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் எதா இருந்தாலும் சொல்ல முடியும்.
டாக்டர், அப்படின்னு எதையாவது ஒண்ணு பண்ணுங்க டாக்டர். எங்க அப்பா எனக்கு முக்கியம் டாக்டர்.
சரிங்கம்மா, முதல்ல இவருக்கு சாப்பாடு கொடுத்து டேப்லெட் கொடுங்க. இப்போ கொஞ்சம் இதாக இருக்குது, நம்ம காலையில் எதுக்கும் ஸ்கேன் பண்ணி பார்ப்போம்.
சரிங்க டாக்டர்.
இங்கே பாருங்க, ஒழுங்காக சாப்பிட்டு மாத்திரையை போடுங்க, சரிங்களா?
அப்பா
அழாதம்மா, இந்த அப்பாவுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. தலையில தேங்காய் தானே விழுந்துச்சு, பாறாங்கல்லாம் விழுந்துச்சு. எனக்கு ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாதுமா.
அப்பா, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நான் தாங்க மாட்டேன்ப்பா.
அவ்வளோ சீக்கிரம் உன்னை விட்டுட்டு போக மாட்டேமா, நீ கவலைப்படாத. பொண்ணு வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணாங்களாமா?
உங்க போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன்ப்பா. அதனால அவங்க கூப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல.
நல்ல வேலை பண்ணம்மா. இனி என்ன ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏதா இருந்தாலும் நாளைக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
என் போன் அடிக்குது, யாருன்னு தெரியலையே. ஹலோ, எம்மாடி, அம்மா பேசுறேன். எங்கம்மா இருக்கீங்க? அம்மா, நான் ஆஸ்பத்திரியில இருக்கேம்மா. நம்ம அப்பாவுக்கு அடிபட்டுருச்சுமா. என்னம்மா சொல்றேன்? உங்க அப்பாவுக்கு அடிபட்டுருச்சா? என்ன சொல்றேம்மா? அம்மா, நீ அழாதம்மா, அப்பாவுக்கு ஒண்ணும் இல்ல, நான் பாத்துக்கிறேன். நீ பத்திரமா இருமா. அப்படியாம்மா? சரி சரிம்மா, உங்க அப்பாவை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வா, நான் இருக்கேன். சரியா? சரிம்மா.
என்னம்மா உங்க அம்மாவுக்கு?
பாவம்பா, அம்மா ரொம்ப அழுகுதுப்பா.
சரி, என்ன பண்றது, தலையெழுத்து அப்படி இருக்குது.
அப்பாடா, நான் கும்பிட்ட கடவுள் என்ன கைவிடல. உனக்கு சொன்ன மாதிரி பாலபிஷேகம் பண்ணிடுறேன்ப்பா சாமி. இப்பதான் எனக்கு ரொம்ப நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கு. நான் கூட நினைச்சேன்டா தம்பி, நீ இது கிளம்ப மாட்டியோ இந்த உமாபுராணத்தை பாடிக்கிட்டுன்னு. எப்படியோ டிப்டாப்பா கிளம்பிட்டடா.
ஏக்கா, நான் தான் சொல்லிட்டேன்ல, இனிமே என் வாழ்க்கையில அந்த பேரே எடுக்காதுன்னு. இப்ப எதுக்கு அதை எடுத்துட்டு இருக்க?
சரி அதை விடுடா. ரொம்ப அழகா இருக்கடா, அம்சமா இருக்கிற. இப்படி உன்னை பட்டு வேட்டி சட்டையில பாக்குறதுக்கு எம்புட்டு வருஷம் ஆகி போச்சு பாரு.
நீ வேணா தினமும் ஒண்ணு எடுத்து கொடுக்கா, கட்டிக்கிட்டு போறேன், போதுமா?
இந்த குசும்பு தானே ஆகாதுன்றது.
சரி, பொண்ணு கிளம்பிருச்சா இல்லையா?
நீ வேணா போய் பாக்குறது, பக்கத்து ரூம்ல தானே இருக்கா.
ஏக்கா, என்னக்கா இப்படி கத்தி கத்தி பேசுற? காதுல கீத்து விழுந்துற போது.
போடாடே போடா.
அத்தை, எம்மாடி நிக்கலாம் வேணா, உட்காரு. என்னம்மா கிளம்பிட்டியா? ஆ கிளம்பிட்டேன் அத்தை. கண்ணுக்கு அழகா லட்சணமா இருக்கம்மா. நான் கூட நினைச்சேன் சேலை உனக்கு நல்லா இருக்குமோ என்னமோன்னு. பரவாயில்ல, அம்சமா இருக்கு. ஆ ரொம்பவே அழகா இருக்குங்க அத்தை. சரி, சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சாப்பிடுறியா? இல்லைங்க அத்தை, வேண்டாம். எதுக்கு வேண்டாம்? இல்லத்த, இந்த நிச்சயம் நடக்குமோ என்னமோன்னு தெரியல, பயமா இருக்கு. இதுல சாப்பிடுறதெல்லாம் வேணாங்க அத்தை. எதுக்கு பயம்? யார் வந்து நிறுத்துவா? அப்படி எதையும் நீ நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, சொல்லிவிட்டேன். அத்தை நான் இருக்கேன், எவன் வந்தாலும் தூக்கி போட்டு மிதிச்சு பந்தாடி போடுவேன், சரியா? அதுக்கு இல்லைங்க அத்தை, அவரு சாப்பிட்டாரா என்னன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது நான் எப்படி சாப்பிடுறது? நீ பேசுறது கேட்கும் போதே அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்தவ என் பையன் சாப்பிடறதுக்கு முன்னாடியே தட்டு நிறைய சோத்தை போட்டு சாப்பிட்டுட்டு அவ பாட்டுக்கு போய் படுத்துருவான். இவன் பாட்டுக்கு ராத்திரி வந்து சாப்பாடு போட்டு சாப்பிடுவான். அவனை நீ நல்லா பாத்துக்கிட்டா எனக்கு அதுவே போதுமா, வேற எதுவுமே எனக்கு வேண்டாம். கவலையே படாதீங்க அத்தை, அவரை நான் நல்லா பாத்துப்பேன், உங்களையும் நான் நல்லா பாத்துப்பேன். எமாடி, இதுக்கு முன்னாடி உன் வாழ்க்கையில பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். அதை எல்லாத்தையும் மறந்து தூக்கி வீசிட்டு இனிமே நம்ம குடும்பத்துக்காகவும் உன்னோட வாழ்க்கையை புதுமையா ஆரம்பிக்கணும். சரிங்க அத்தை. உனக்கு ஏதாவது மனசு நோகுறபடி நானோ என் புள்ளையோ யாரு பண்ணாலும் நீ சொல்லு எங்ககிட்ட, சரியா? எனக்கு இப்படி பேசாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னா நாங்க திருத்திப்போம். அதை விட்டுட்டு நீயே உன் மனசுக்குள்ள போட்டு வருத்திக்க கூடாது. சரிங்க அத்தை. நீ எதை பத்தியும் கவலைப்படாத. இந்த நிச்சயம் நடந்தாலே பாதி கல்யாணம் நடந்த மாதிரி. நாளையில இருந்து நீ என் வீட்டு மருமவ.